Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்வை நோக்கி T N P S C group one, group two, group four எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கான T N P S C unit three Indian ஹிஸ்ட்ரிக்கான test batch பற்றி தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். ஸோ இந்திய வரலாறும் பண்பாடும் மற்றும் இந்திய தேசிய இயக்கம். அதாவது இதுக்கு முன்னாடி நமக்கு ஹிஸ்ட்ரி தனி யூனிட்டாக இருந்துச்சு, யூனிட் ஃபோராகவும் ஐஎன்எம் அதாவது இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட், தமிழில் இந்திய தேசிய இயக்கம், இது ரெண்டும் தனித்தனி யூனிட்டாக இருந்துச்சு. யூனிட் ஃபோர் அண்டு யூனிட் செவன்னு சொல்லிட்டு பழைய சிலபஸ் படி இருந்திருக்கும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இதை ரெண்டையுமே கம்பைன் பண்ணி யூனிட் த்ரீயில் கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து ஹிஸ்ட்ரி அப்படின்ற ஒரே டாபிக் கீழே கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும், நம்ம இதுக்கு முன்னாடி ரெண்டு யூனிட்டாக கவர் பண்ணதை இப்போ ஒரே யூனிட்டுக்கு கீழே கவர் பண்ணணும். அப்போ இது வந்து டோட்டலாக ஹிஸ்ட்ரின்ற டாபிக் கீழே வந்துடுது. இப்போ இதை இதுக்கான ஒரு ஸ்டடி பிளானாகவும் நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டடி பிளானாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எத்தனை நாளுக்கான டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா ஃபார்ட்டி டேஸ்க்கான டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்ட்டி டேஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் என்ன, இதோட ஷெட்யூல் என்ன, எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத இந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சிறப்பான நாளை அமைய வேண்டும் என்றால் நேற்றை விட இன்னும் அதிகமாக உழையுங்கள். அதாவது நேற்றுன்றது நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க, அது முடிஞ்சிருச்சு. இன்னும் அதை விட கூடுதல் எஃபோர்ட் போட்டு இன்றைக்கி உழைக்கணும், அதை விட கூடுதல் எஃபோர்ட் போட்டு நாளைக்கு உழைக்கணும். உழைச்சிட்டே இருந்தீங்கன்னா சிறப்பான நாளை கண்டிப்பாக அமையும். ஓகேங்களா? பேட்ச் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இருபத்தி மூன்றாம் தேதி, மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி சண்டே ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட் டைமிங், இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டெஸ்ட் வந்து நைட்டு ஒன்பது மணிக்கு நடக்கும். அடுத்த நாள் காலை ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் தேர்வு எழுதிடணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி தேர்வு எழுதணும். ஸோ டெய்லி டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். மென்டார் கூட உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் அதை இந்த இது எங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான மென்டார்ஸ் ரெண்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அவங்க கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவாங்க. தேர்வு எல்லாமே பிடிஎஃப் வடிவில் தான் நடைபெறும். ஸோ வந்து அவங்களுக்கு உங்களுக்கு அந்த ஒன்பது மணிக்கு கேள்வித்தாள், வினாத்தாளும் சாரி வினாத்தாள் மற்றும் விடைத்தாள் இரண்டுமே வந்து வழங்கப்படும். அதை வச்சு நீங்கள் வந்து பக்கத்தில் வந்து ஓஎம்ஆர் ஷீட் பிரிண்ட் எடுத்து வச்சுட்டு ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேட் பண்ணிவிட்டு எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வில் கலந்து கொள்பவர்களுக்கு லாஸ்ட்டு அஞ்சு வருடங்களுக்கான T N P S C group two and group ஃபோருக்கான வினாத்தாள் தொகுப்புமே நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா கொடுத்துருவோம். ஓகேங்களா? அப்போ நான் லாஸ்ட் அஞ்சு வருஷம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து டெய்லி ஒரு பத்து பத்து பேஜாக வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். Plus and history government material பிடிஎஃப்மே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த பேட்சில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த இதுவுமே நம்ம வந்து இந்த பேட்சில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அதுவுமே அப்பப்போ வந்து சைட் பை சைடாக நீங்கள் ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் டோட்டல் டெஸ்ட் வந்து முப்பத்தி ஒரு டெஸ்ட் வந்து நடக்கும். இதில் டோட்டல் கொஸ்டின் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு கொஸ்டின் ப்ளஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். தேர்வு அட்டவணை இருபத்தி மூன்றாம் தேதி உங்களுக்கான போர்ஷன் சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகமும் நைன்த்து சிந்துவெளி நாகரிகமும் இந்த பாடம் வந்து உங்களுக்கு தேர்வு நடைபெறும். டோட்டல் கொஷின்ஸ் வந்து ஃபிஃப்டி கொஷின். அடுத்தது இருபத்தி நான்காம் தேதி லெவன்த்து பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை, சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் இந்த இரண்டு பாடங்களும் தேர்வு நடைபெறும். ஐம்பது மார்க்கு உங்கள் சாரி ஐம்பது கேள்விகளும் உங்களுக்கு தேர்வு நடைபெறும். இருபத்தி ஐந்தாம் தேதி சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம் ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய குப்தர்கள் மற்றும் வர்த்தனர் மற்றும் லெவன்த்து குப்தர்கள். இதில் வந்து ரெண்டு போர்ஷனும் சேர்த்து எதுக்காக கொடுத்துருப்போம், ஏன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு லெசன் எப்படி முடிக்க முடியும் அப்படின்னா ரெண்டுமே ஒரே டாப்பிக்காக இருக்கும். ஒரே நாளில் படிக்கும்போது தான் நீங்கள் நோட்ஸ் ஒரே தான் எடுத்துக்க முடியும். தனித்தனியாக எடுத்தீங்க அப்படின்னா நோட்ஸ்க்கு டைம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ குப்தர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரே டாபிக் கீழே நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சணும். நோட்ஸ் எடுத்து படிங்க, அப்போ தான் எக்ஸாம் முன்னாடி உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இருபத்தி ஆறாம் தேதி லெவன்த்து மௌரியருக்கு பிந்தைய அரசியல் சமூகம், செவன்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய தென்னிந்திய அரசுகள் பிற்கால சோழர் பிற்கால பாண்டியர் பாடமும் தேர்வு நடைபெறும். இருபத்தி ஏழாம் தேதி செவன்த்து ஃபஸ்ட் டேர்ம் டெல்லி சுல்தான்கள், லெவன்த் ஸ்டாண்டர்ட் அரேபிய துருக்கியர் வருகை தேர்வு நடைபெறும். இருபத்தி எட்டாம் தேதி செவன்த்து செகண்ட் டேர்மில் முகலாய பேரரசு, லெவன்த் ஸ்டாண்டர்ட் முகலாய பேரரசு தேர்வு நடைபெறும். இருபத்தி ஒன்பதாம் தேதி செவன்த்து ஃபஸ்ட் டேர்மில் சமத்துவம், எயித்து ஸ்டாண்டர்டில் சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல் பாடமும் தேர்வு நடைபெறும். உங்களுக்கு டவுட் இருக்கும், இந்த பாடம்லாம் எப்படி ஹிஸ்ட்ரியில் வரும்னா ஹிஸ்ட்ரியில் ஒரு டாப்பிக்கு கீழே வரும். ப்ளஸ் நீங்கள் இதை ஹிஸ்ட்ரியில் படிச்சிங்கன்னா பாலிட்டிலையும் உங்களுக்கு வந்து இந்த ஏழாவது டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய போர்ஷன் பாலிட்டிலையும் கவர் ஆகும், ஈஸியாக கவர் பண்ண மாதிரி இருக்கும். முப்பதாம் தேதி சிக்ஸ்த்து தேர்ட் டேர்ம் தென்னிந்திய அரசுகள், சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். இது வந்து இங்கே நீங்கள் கவர் பண்ணும்போது உங்களுக்கு இது யூனிட் எயிட்லேயுமே கவர் ஆகும். அதாவது பழைய சிலபஸில் யூனிட் எயிட், புது சிலபஸில் யூனிட் சிக்ஸில் கவர் ஆகும். முப்பத்தி ஒன்றாம் தேதி செவன்த் ஃபஸ்ட் டேர்மில் தென்னிந்திய அரசுகள் பிற்கால சோழர் பிற்கால பாண்டியர், நைன்த்து ஸ்டாண்டர்டில் தொடக்ககால தமிழ் சமூகமும் பண்பாடும் பாடமும் தேர்வு. ஒன்றாம் தேதி சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் பன்முகத்தன்மை அறிவும், சிக்ஸ்த் செகண்ட் டேர்மில் சமத்துவம். இரண்டாம் தேதி லெவன்த் ஸ்டாண்டர்ட் தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி, லெவன்த் ஸ்டாண்டர்ட் பிற்கால சோழர் பாண்டியர். மூன்றாம் தேதி டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள். ஸோ வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த தேர்வு வரைக்கும் பத்தாவது தேர்வு வரைக்கும் ஒன்பது உங்களுக்கு ஐம்பது ஐம்பது கேள்விகள் தேர்வு நடைபெறும். இதற்கு அடுத்து வரக்கூடிய எல்லா தேர்வுகளுமே நூறு நூறு கேள்விகள். ஒரு டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா நூறு மார்க்குக்கு நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? நூறு கேள்விகளுக்கு நீங்கள் எழுதுவீங்க. அப்போ நூறு நூறு கேள்விகள் எழுதும்போது உங்களுக்கு அந்த லெசன் வந்து எவ்வளோ நல்லா டெப்த்தாக நீங்கள் படிச்சிருக்கீங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதுக்கடுத்து வரக்கூடிய எல்லா தேர்வுமே உங்களுக்கு நூறு மார்க் இருக்கும். நான்காம் தேதி லெவன்த் ஸ்டாண்டர்டில் பண்பாடு ஒருமைப்பாடு தமிழ்நாட்டில் பக்தி இயக்கம், லெவன்த் ஸ்டாண்டர்ட் நவீனத்தை நோக்கி. ஐந்தாம் தேதி டுவெல்த் ஸ்டாண்டர்டில் எத்திக்ஸ் பக்தி இயக்கம் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பாடமும், டுவெல்த் எத்திக்ஸில் வேற்றுமையில் ஒற்றுமை பாடமும் தேர்வு. ஆறாம் தேதி நைன்த் ஸ்டாண்டர்ட் இடைக்கால இந்தியாவில் அரசும் சமூகமும், லெவன்த் ஸ்டாண்டர்ட் தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம். செவன்த்து அதாவது ஏழாம் தேதி செவன்த்து இருக்கக்கூடிய இரண்டாம் பருவத்தில் மராத்தியர் மற்றும் பேஷ்வாக்கள், லெவன்த் ஸ்டாண்டர்ட் மராத்தியர்கள் தேர்வு. எட்டாம் தேதி டுவெல்த் எத்திக்ஸில் வேதகால பண்பாடு, டுவெல்த் எத்திக்ஸ் இந்திய பண்பாடும் சமயங்களும் தேர்வு. ஒன்பதாம் தேதி டுவெல்த் எத்திக்ஸில் இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை, டென்த் ஸ்டாண்டர்டில் தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் தேர்வு. பத்தொன்பதாம் தேதி எயித்து ஸ்டாண்டர்ட் ஐரோப்பியர் வருகை, நைன்த் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஐரோப்பியர் வருகை. மொத்த கேள்விகள் நூறு கேள்விகள் தேர்வு நடைபெறும்.
பதினொன்றாம் தேதி உங்களுக்கு எயித்து ஸ்டாண்டர்ட் வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை, எயித்து ஸ்டாண்டர்ட் கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும். பன்னிரெண்டாம் தேதி எயித்து ஸ்டாண்டர்ட் மக்களின் புரட்சி, டென்த்து ஸ்டாண்டர்டில் காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். பதிமூன்றாம் தேதி டென்த்து ஸ்டாண்டர்டில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்ககால கிளர்ச்சிகள் பாடமும், லெவன்த் ஸ்டாண்டர்டில் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்ககால எதிர்ப்புகளும் தேர்வு. இந்த இரண்டுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு கண்டென்ட் மாதிரி தான் வரும். அதனால தான் ரெண்டையும் சேர்த்து கொடுத்துருப்போம். அடுத்தது பதினாலாம் தேதி நைன் டென்த்து ஸ்டாண்டர்டில் நைன்டீன்த்து, அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த பாடங்களும், லெவன்த் ஸ்டாண்டர்டில் நவீனத்தை நோக்கியும். எதனால் இதை ரெண்டையும் சேர்த்து கம்பைன் பண்ணி கொடுத்துருப்போம்னா இது ரெண்டுமே ஒரே கண்டென்ட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பதினைந்தாம் தேதி டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் வந்து இந்தியாவின் தேசியத்தின் எழுச்சி மற்றும் டுவெல்த் ஸ்டாண்டர்டில் இந்திய விடுதலை போரின் முதல் உலகப் போருடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றது தேர்வு. பதினாறாம் தேதி டென்த் ஸ்டாண்டர்டில் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், டென்த் ஸ்டாண்டர்டில் தேசியம் காந்திய காலி காலகட்டம் இந்த பாடங்களும் தேர்வு. லெவன்த்து அதாவது செவன்டீன்த்து பதினேழாம் தேதி டுவெல்த் ஸ்டாண்டர்டில் தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும், டுவெல்த் ஸ்டாண்டர்டில் காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்தல் இந்த இரண்டு பாடங்களும் தேர்வு. பதினெட்டாம் தேதி டுவெல்த் ஸ்டாண்டர்டில் ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டம், புரட்சிகால தேசியவாதிகளின் காலம், டுவெல்த் ஸ்டாண்டர்டில் இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதிக்கட்டம் இந்த பாடங்கள் தேர்வு. பத்தொன்பதாம் தேதி டுவெல்த் ஸ்டாண்டர்டில் தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம், டுவெல்த் ஸ்டாண்டர்ட் காரணியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு. இருபதாம் தேதி தலைவர்களுடைய பெயர்கள் எல்லாமே தேர்வு நடைபெறும். ஏன்னா தலைவர்களோட பேர் நம்மளுக்கு வந்து சிலபஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. பி ஆர் அம்பேத்கர், பாரதியார், வ உ சிதம்பரனார், நேரு, பகத்சிங், ராஜாஜி, சுபாஷ் சந்திரபோஸ், முத்துலட்சுமி ரெட்டி, மூவலூர் அம்ம மாராமமிர்தம் அம்மையார், மகாத்மா காந்தியடிகள், தந்தை பெரியார், தாகூர், காமராசர், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இவர்களை பற்றிய தே தகவல்களை வந்து நீங்கள் படிப்பீங்க. அதுலேருந்து உங்களுக்கு வந்து நூறு கேள்விகள் வந்து உங்களுக்கு இடம்பெறும். ஓகேங்களா? இருபத்தி நாலாம் தேதி ரிவிஷன் டெஸ்ட் ஒன் நடக்கும். இருபத்தி ஐந்தாம் தேதி ரிவிஷன் டெஸ்ட் டூ நடக்கும். இதோட உங்களுக்கு தேர்வு முடிஞ்சிடும். எந்த தேதியோட முடியுது அப்படின்னா இருபத்தி ஐந்தாம் தேதியோட. உங்களுக்கு தேர்வு ஸ்டார்ட் ஆகிறது இருபத்தி மூன்றாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி, அடுத்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதியோட உங்களுக்கு தேர்வு ஈஸியாகவே முடிஞ்சிடும். ஸோ வந்து அப்போ ஈஸியாக என்ன பண்ணிடலாம், உங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள். ஓகேங்களா? அதாவது நாற்பது நாட்கள் கூட நெருங்கலை, கிட்டத்தட்ட நாற்பது நாட்களில் நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஈஸியாக கவர் பண்ணிடலாம். எதுக்காக இந்த டைம்குள்ளேயே நம்ம வந்து முடிக்கிறோம், டெய்லி டெஸ்ட் வச்சு இந்த டைம்குள்ளேயே ஏன் முடிக்கிறோம் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்கும். எதனால இந்த டைம்குள்ளேயே நம்ம முடிக்கிறோம் அப்படின்னா குரூப் ஒன் ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கு ஜூன் மாதம் குரூப் ஒன் எக்ஸாம் இருக்கும். ஓகேங்களா? அப்படிங்கும்போது மே மாதம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், படித்ததை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுறதுக்கான டைம் உங்களுக்கு வேணும் கண்டிப்பாக. அப்போ மே மாதம் நீங்கள் படித்ததை ரிவைஸ் பண்ணணும்னா ஏப்ரல் மாதத்துக்குள்ளே உங்களோட ஷெடியூலை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், படித்து முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அதனால தான் நம்ம ஏப்ரல் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதியோட நம்மளோட டெஸ்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அடுத்த ஒரு ஐந்து நாட்கள் இருக்கும். அஞ்சு நாட்களுக்கு மே மாதம் என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்றத தெளிவாக ஷெட்யூல் பண்ணிவிட்டு மே மாதம் ஃபுல் ரிவிஷன் கண்டிப்பாக கொடுத்துடணும். கொடுத்துட்டு நீங்கள் தெளிவாக ஜூன் மாதம் எக்ஸாம் அட்டன் பண்ணணும். இந்த மாதிரி பிளா பிளானில் தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம், இருபத்தி ஐந்தாம் தேதியோட முடிச்சிருப்போம். ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய டெஸ்ட்டு டோட்டல் வந்து டெஸ்ட் பிளான் அண்ட் ஸ்டடி பிளானாகவும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு இந்த லெசன்ஸ் இந்த லெசன் நம்ம முடிக்கணும், இந்த லெசன் முடிச்சுட்டா நம்ம போர்ஷன் முடிச்சிடலாம் அப்படின்னு இது ஒரு ஸ்டடி பிளானாகவும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த பேட்ச்சில் நீங்கள் ஒரு லெசன் வந்து இன்றைக்கி ரெண்டு லெசன் படிச்சிங்கன்னா அதுலேருந்து டெஸ்ட் அட்டன் பண்ணால் தானே நீங்கள் எவ்வளோ டெப்த்தாக படிச்சிருக்கீங்கன்னு தெரியும். ஸோ இந்த டெஸ்ட்டில் வந்து நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்கிறேன்.
ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபீஸ் வந்து டூ நைன்ட்டி நைன். இதை வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே ரெண்டில் வந்து எதில் வேணாலும் பே பண்ணலாம். Six three eight one two four nine zero six three அறுபத்தி மூன்று எண்பத்தொன்று இருபத்தி நான்கு தொண்ணூறு அறுபத்தி மூன்று இந்த நம்பருக்கு ஜிபே நம்பர் அல்லது ஃபோன்பேல ரெண்டில் ஏதாவது ஒன்றில் மட்டும் பே பண்ணிவிட்டு ஏதாவது ஒன்றில் பே பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ வந்து மற்றதில் நெட் பேங்க்லையோ அந்த மாதிரி எதுவும் பே பண்ண வேண்டாம். ஜிபே ஆர் ஃபோன்பேல பே பண்ணிவிட்டு அந்த பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த நம்பருக்கு அனுப்பிச்சிடணும். அனுப்பிச்சிட்டு ஹிஸ்ட்ரி பேட்ச் அப்படின்னு போட்டிங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரியில் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவோம். இந்த பேட்ச் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த எண்ணுக்கோ அல்லது இந்த எண்ணுக்கோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தொடர்பு கொண்டு உங்களுடைய டவுட்ஸ் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? மெயினாக வந்து இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு தேர்வுலையும் நீங்கள் நூறு நூறு கேள்விகள் எழுத போகிறீங்க அப்படிங்கும்போது நூறு கேள்விகள் எழுதுனாலே அந்த லெசன் வந்து எவ்வளோ டெப்த்தாக படிச்சிருக்கீங்கன்றது தெரிஞ்சிடலாம். அதனால் கண்டிப்பாக இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பே இந்த டெஸ்ட் பேட்சோடைய பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலில் இந்த டெஸ்ட்டோட உங்களுக்கான பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணிடுவோம். டெலகிராம் சேனலை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஷெட்யூலை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தமாக வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட சயின்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் போயிட்டுருக்கு. அது நம்மளோட டெலகிராம் சேனலில் ஷேர் பண்ணுவோம். டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணி அந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸும் அட்டன் பண்ணுங்கள். Thank you.